ராமர் மாமிசம் சாப்பிடுவாரு அப்படின்னு சொன்னதுனாலையும் லவ் ஜிகாத்தைய ப்ரொமோட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்றதுனாலையும் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நடிச்ச அன்னபூர்ணி படம் மேல மும்பை போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அப்படி என்னதான் இருக்கு இந்த படத்துல, வாங்க பார்க்கலாம். ஆர்த்தடாக்ஸ் பிராமின் ஃபேமிலியில பிறந்து தான் ஒரு பெரிய மாஸ்டர் ஷெஃப் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோடு இருக்கிறவங்க தான் ஹீரோயின் நயன்தாரா. மாமிசம் சமைக்காம மாஸ்டர் ஷெஃப் ஆகிட முடியுமா? என்ன நடந்தாலும் சரி தான் ஒரு மாஸ்டர் ஷெஃப் ஆகியே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்ரிங் காலேஜ்ல ஜாயின் பண்றாங்க. அங்க அவங்கள ஒரு சிக்கன் வெட்ட சொல்றப்போ அவங்க மயங்கி விழுந்துடுறாங்க. அப்போ அவங்கள மோட்டிவேட் பண்ற விதமா ஹீரோ ஜெய் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ராமரும் லக்ஷ்மணனும் பதினாலு வருஷம் காட்டுல விலங்குகளை வேட்டையாடி சமைச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது இந்து மக்களோட மனசை புண்படுத்துற விதமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ்ல நயன்தாரா பிரியாணி சமைக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதுல அவங்களுக்கு பிரியாணி சமைக்க சொல்லி கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெய்யோட அம்மா. அவங்க ஒரு இஸ்லாமியர். அவங்க சொல்லி கொடுக்கும் போதே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எப்போதுமே பிரியாணி சமைக்கிறதுக்கு முன்னாடி தொழுதுட்டு சமைச்சா பிரியாணி ரொம்ப டேஸ்டா வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை கேட்ட நயன்தாரா அதே மாதிரி கிளைமேக்ஸ்ல பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை பார்க்குறப்போ உங்களுக்கு எந்த இடத்துல லவ் ஜிகாத்தைய ப்ரமோட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.